ரெண்டு நாளா ஆச்சு சாப்பிட்டு பசி வேற, உயிர் போகுது. எப்படியாவது இந்த வீட்லயாவது நமக்கு ஆகாரம் கொடுப்பாங்கன்னு நான் நம்புறேன், நிச்சயமா நம்புறேன். கூப்பிட்டு பார்ப்போம், நம்ம பசி இந்த குடும்பமாவது ஆத்துதான்னு பார்க்கலாம். அம்மா, அம்மா, ஒரே பசியா இருக்குமா, கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா சாப்பிட? அம்மா, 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 வாங்கம்மா, யாராவது இருக்கீங்களாம்மா? பசி உயிர் போதுமா. நீங்க ஒருவேளை சாப்பாடு நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா என் அம்மா வை பசி உயிர் போதும்மா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சும்மா.
யார் பாதியா?
ஒருவேளை சாப்பாடு எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிட்டு போவோம்மா. சாப்பாடு ஏதாவது உங்ககிட்ட கிடைக்குமாம்மா?
சரி வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க, சாப்பிடுங்க.
அம்மா, நான் வீட்டுக்குள்ளெல்லாம் வரலம்மா, இங்கேயே நான் உக்காந்து சாப்பிட்டு போறேன். உங்க கையால ஒரு புல் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா போதும்மா. இங்க நான் உக்காந்துக்கிறேம்மா, கொஞ்சம் கிடைக்குமாம்மா?
சரி இருங்க, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு பசின்றவங்களுக்கு ஆகாரம் கொடுன்னு சொல்லிட்டு இதை கொடுக்குறேன், நீங்க சாப்பிடுங்க வாங்க.
அந்த ஆண்டவர் தான் இங்க என்னை இங்க அனுப்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேம்மா. நிச்சயமா உங்க கையால இன்னைக்கு பசி ஆறணும்னு ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்திருக்காரு பொழுது இந்த நாள். இங்க அம்மா இங்க உக்காந்துக்கிறோம்மா.
ஆ, உள்ள வந்துருங்க.
நீங்க பரவாயில்லம்மா, இங்க உள்ள கூப்பிட்டது உங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. நான் இங்கேயே உக்காந்து சாப்பிட்டு போறேம்மா. அம்மா கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களாம்மா?
இந்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா, சாப்பாடு நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. வாழ்க்கையில இந்த உதவி என்னைக்கும் மறக்க மாட்டேம்மா. ரொம்ப நன்றிம்மா. கட்.